ஹே ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி பாப்பாவோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலு. பாப்பா வந்து ப்ளே ஸ்கூல், அதாவது ப்ரீகேஜி மாதிரி ஒரு ப்ளே ஸ்கூல். ஸோ அங்கே வந்து வெறும் டாய்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பாப்பாவை சென்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் பேசவே மாட்டேங்கிறா. ஸோ ஆனால் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கா. ஸோ எப்படி எப்படி அவள் ரியாக்ஷன்ஸ் இருக்க போகுது, இன்னைக்கு ஃபுல்லாக எப்படி இருக்க போகிறா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவோட பேக்கு ஆக்சுவலி இது மீஷோவில் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் வாங்கினேன். லைக் வந்து பாப்பா வந்து டெய்லி தம்பியோட தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது அவனோட பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு கிழிஞ்ச பேக்கை மாட்டிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு சும்மா தான் வாங்கினேன். பட் ஆனால் அவளுக்கு வந்து யூஸ் ஆகிடுச்சு இன்னைக்கு. ஸோ பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போக போகிறா. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அதை அவள் எடுத்து பார்த்து வச்சுருக்கா பாருங்க, ஓப்பன் பண்ணி. ஸோ வந்து அவளுக்கு பிடிச்ச ஹைட் அண்ட் சீக் பிஸ்கட்டு, அது ஒன்று தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு பாட்டிலும் ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு ஸ்நாக்ஸும் மட்டும்தான் இன்றைக்கி கொண்டு போகிறா. ஸோ எப் என்னன்னு தெரியல, மேபி ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு வைக்கலாமான்னு தோணுது எனக்கு. Because வந்து பாப்பா டயப்பர் யூஸ் பண்ணுற பாப்பா அது, அதனால் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வைக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ கூட வந்து ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு வந்து வச்சுருக்கேன். ஸோ மெயின் மேனேஜ் பண்ணிக்குவாங்கன்னு நம்புகிறோம். ஆமாம்மா, அப்பா போயிட்டு வந்துட்டியா? பாப்பாவோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு ட்ரெஸ் இதுதான். சும்மா ஜஸ்ட்டு ஒரு டிஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும். இடிச்சுக்கிட்டியா? அதை வச்சிரு, வேண்டாம். அதை வச்சுட்டு வா, அது நாளைக்கு காலையில் ப்ரஷ் பண்ணணும். அதை வச்சிரு, இல்லைன்னா ஸ்கூலுக்குள்ளே விட மாட்டாங்க. அதை வச்சு இங்கே வா. ஓகே சரி, ஸ்கூலுக்கு போகலாமா? ஆ ஸ்கூலுக்கு போகணும். ஐயோ பேக்லாம் ரெடி பண்ணியாச்சுல்ல? பேக்லாம் ரெடியாக இருக்கு, போகலாமா ஸ்கூலுக்கு? ஸ்கூலுக்கு போகலாமாடா? கிளம்பலாமா? ஆ பாப்பா.
ஸோ ஸ்கூலுக்கு நான் வந்து முன்னாடி வந்துட்டேன். ஸோ அம்மா வீடு பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் இருக்கனால பாப்பா வந்து அங்கேயே சேர்த்துட்டா கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாகவும் சேஃபாகவும் இருக்கும்னு நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். தம்பி வேறு ஸ்கூலில் இருக்கான். ஸோ அதனால் தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு இவங்க வந்துட்டு பாப்பா வந்து நேராக இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி பாப்பாவை நாங்கள் வந்து ஃபஸ்ட் அன்றைக்கி பத்து மணிக்கு தான் நாங்கள் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அவளோட ஸ்கூல் டைமிங் பார்த்தீங்கன்னா nine to twelve thirty. But first day ஸ்கூலுன்றனால நாங்கள் பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் நாங்கள் கூப்பிட்டுட்டோம். அவள் இருப்பாளா என்னன்னு தெரியல. அவள் ஜஸ்ட்டு ஸ்கூலுன்றது என்னென்னு அவளுக்கு தெரியல. அதனால சும்மா அவளுக்கு கூட வந்தா. வந்தோடனே ஆஃபீஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு பில்லோவை தூக்கி கையில் வச்சுட்டு அவள் பாட்டுக்கு ஜாலியாக நடந்து வந்துட்டு இருந்தா. அப்புறம் அங்கே வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூலுன்றனால அங்கே வந்து welcome மாதிரி போட்டு சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அதிலலாம் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் பாப்பா எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே அனுப்பிட்டோம். ஆக்சுவலி நிறைய பேர் இருக்காங்க, விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய இருக்கனால நிறைய பலூன்ஸ் இருந்துச்சு, நிறைய டாய்ஸ் இருந்துச்சு. அவள் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தா. அப்புறம் பசிலை பார்க்கவும் ரொம்ப அவ அவளுக்கு பசில்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ பசிலை பார்த்தோன்னே கையில் எடுத்து விளையாண்டுக்கிட்டே டிவியை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப ஜாலியாக இருந்தா அவள்.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவளுக்கு. அதனால அவளும் போய் அழகாக போய் பசில கையில் எடுத்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தா. நம்மளை எங்கே போனாலும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள். இந்த பாட்டியம்மா என்ன வீடியோவே எடுக்க விடலை. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காலையில் பாப்பா போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக இங்கே உட்காந்துருக்காளா, ஸோ பசில கையில் வச்சுக்கிட்டே டிவியை பார்த்துட்டு இருக்கா, ஜாலியாக இருந்தா. நாங்கள் வந்து ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து அட்மிஷன் போடுறதுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா பயங்கர சவுண்டு. பாப்பா எங்களை தேடிட்டு ஆளக்கானான்ட்டு கத்திக்கிட்டு வெளியில் வரேன்னு ரொம்ப சவுண்டு விட்டா. ஸோ ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பாப்பாவை தான் உள்ளுக்குள்ளே வந்து தள்ளுறாங்க ஆச்சு. ஆனால் அவள் போகவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் வெளியில் வந்துட்டா. போல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் அவள் அழுதுருப்பா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில் வந்து நின்றுட்டு அழுதுகிட்டே இருந்தா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே கூப்பிடும் போது இவ என்ன பண்ணா, அவங்கள பிடிச்சி இழுக்கிறா, வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் ஒரு ரெண்டு மூணு கிளாஸில் வந்து இந்த டிவி வச்சுருக்காங்க. அந்த டிவியில் வந்து கார்ட்டூன்ஸ் போட்டு விட்றாங்க. ஸோ அவங்க வந்துட்டு வேற ஒரு கிளாஸ் ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அவள் கை பிடிச்சிட்டே இழுத்துட்டே இருந்தனால அவளை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ நான் ஒரு பதினோரு மணி போல் போய் பார்த்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாம் காமாக இருந்தாங்க. பட் ஆனால் அந்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அழுதுருப்பாங்க போலட்டிருக்கு. அப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு போலட்டிருக்கு அவங்களுக்கு. அப்புறம் எல்லாம் அமைதியாயிட்டாங்க. இப்போ பாப்பா வந்து தெரியுதா அவங்களுக்கு, போயிட்டு போயிட்டு வர்றது பாப்பா தான். அவள் தான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருந்தா. நிறைய பேர் பண்ணாங்க. இன்னொரு குழந்தை ஒரு க்ரீன் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா. அந்த பாப்பா விட்டா போதுன்னு குட்டு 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 குட்டுன்னு ஓடிச்சு. இது அந்த பையெல்லாம் ஓடுறான் பாருங்க. இப்படிதான் ஸ்டாஃப்ஸ் ஓடிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் நல்லா பார்த்துக்கிறாங்க, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இடையில வந்து நான் லெவன் ஓ கிளாக் போல் வந்து நான் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே காமாக உட்காந்து அழகாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. யாருமே அழுகலை, எல்லாருமே ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இதான் அந்த eleven o'clock time. So எனக்கு மனசு இல்லாமல், ஏன்னா வீடு பக்கத்தில் தானே இருக்க, குடுகுடுன்னு ஓடி வந்து ஆஃபீஸ் ரூம்லேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் வந்து டுவெல் ஓ கிளாக்லாம் வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து பிக்கப் பண்ண வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இங்கிட்ட அங்கிட்ட அப்படியே நகர்ந்துட்டே இருக்கா. எங்களை அவள் அப்படியே பார்த்ததுக்கு அப்புறமா குடு குடு குடுன்னு ஓடி வந்தா. சரி ஓடி வந்து எங்களை தான் வந்து அப்படியே ஹக் பண்ணுவா அப்படின்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அவள் அப்படியெல்லாம் பண்ணல. எங்களை பார்த்தோன்னே குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவள் பண்ண வேலையை பாருங்களேன். வேகமாக வந்தா வந்து எங்களை இழுத்துட்டு அவள் போய் டாய்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாய்ஸ் ரூம் எல்லாம் காட்டி அவளும் வந்து எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணான். அப்புறம் நாங்கள் வந்து டுவெல் ஓ கிளாக்ல வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து பிக்கப் பண்ண வந்துட்டோம்.
சரி விளையாண்டு போய் விளையாடு. சர்க்கஸ் விளையாடு பாக்குறம்மா. சர்க்கஸ் விளையாண்டுட்டு வாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இங்கிட்ட அங்கிட்ட அப்படியே நகர்ந்துட்டே இருக்கா.
சர்க்கிள் விடுங்க. இது விளையாடணுமா வேணுமா?
எங்களை அவள் அப்படியே பார்த்ததுக்கு அப்புறமா குடு குடு குடுன்னு ஓடி வந்தா. சரி ஓடி வந்து எங்களை தான் வந்து அப்படியே ஹக் பண்ணுவா அப்படின்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
அண்ணனுக்கு ஒண்ணு கேட்பாளே. யாருக்கு இது?
ஆனால் அவள் அப்படியெல்லாம் பண்ணல.
இது யாருக்கு? இன்னொன்னு இது யாருக்கு சாமி?
எங்களை பார்த்தோன்னே குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவள் பண்ண வேலையை பாருங்களேன்.
டேய் டேய் பைக் பாருடா, பைக் ஓட்டுடா
வேகமாக வந்தா வந்து எங்களை இழுத்துட்டு அவள் போய் டாய்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாய்ஸ் ரூம் எல்லாம் காட்டி அவளும் வந்து எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணான்.
பாப்பா, பைக் ஓட்டு. இங்க பாரு. இது ஆக்சுவலி பாப்பாவோட ஸ்கூல். உன் ஃப்ரெண்டா அந்த பாப்பா? இங்க பாரு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா நீங்க? ஆமா.
சும்மா சூப்பராக இருக்கு ஸ்கூல் கிளாஸ் ரூம். வீட்டுக்கு போகலாமா? ஆ வச்சுட்டு வந்துடணும். ரெண்டையுமே வச்சுட்டு வரணும். இல்லை விட மாட்டாங்க, விட மாட்டாங்கடா. இங்க விட மாட்டாங்க. பேக் எடுத்துட்டு வா போ, பேக் அப்போ அதை வச்சுட்டு வரலாம். வச்சுட்டு வாடா பாப்பா. பேக் எடுத்துட்டு வா போ, பேக் எடுத்துட்டு வா.
பை
பேக் எடு, தேடி எடுத்துட்டு வா. பேக்கை தேடுறா. கண்டுபிடிச்சாளா? ஆ கண்டுபிடிச்சிட்டா. Very good. போலாமா? அதை வச்சுட்டு வா, விட மாட்டாங்க. அதை வச்சுட்டு வா, விட மாட்டாங்க. நாளைக்கு வந்து விளையாடலாம், நாளைக்கு வந்து விளையாடலாம். வச்சுட்டு வா, நாளைக்கு வந்து விளையாடலாம்டா. செப்பல் எங்கனே கரெக்டா கூட்டிட்டு போறா. ஆ கரெக்டா கூட்டிட்டு போய் இருக்கிறாமா. அங்க பாரு, அதுக்கு அடியில இருக்கு. அங்கதான் போட்டான்னு தெரியுது அவளுக்கு. போடு போடு, செப்பல் போடுங்க, கீழே வச்சு போடுங்க, போடுங்க. போலாமா? பாய் போலாமா? அவளுக்கு விளையாடணும் இன்னும் கொஞ்ச நேரம். ஆ இங்கே இருக்கே அம்மா, கிளம்புறேன். பாப்பா அம்மா கிளம்பட்டா, பாய். ஆ சரி எடுத்துட்டு வா போலாம். செப்பல் எடுத்துக்கோ. மற்ற பிள்ளைங்களாம் கத்துறாங்க, ஆனால் அவன் மட்டும் கத்தவே இல்லை. அப்படியே அமைதியா அமைதியா விளையாண்டுட்டு இருந்தா கூட்டிட்டு போகல, அப்படியே போறான் அமைதியா.
பதில சொல்லு. ஜாலியா இருந்தியா?
இங்கே பாரு, ஆ அடிக்குது பாரு. ஸ்கூல்ல ஜாலியா இருந்தியாடா? ம் இங்க பார்த்து சொல்லணும். இங்க பாரு அம்முக்குட்டி. பாப்பா ஸ்கூல்ல ஜாலியா இருந்தியா? மண்டையாட்டுது லேசா. ஏ இது மாதிரி இருந்துச்சாங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போவேல பார்க்கலாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போவேல பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போனியாடா? ஆ அப்பா கூட்டிகிட்டு போனாரா? ஆ சரி. என்ன பண்ண ஸ்கூலில் போய்?
விளாண்டியா? ஸ்கூலில் போய் விளாண்டியாடா? விளாண்டியா? பொம்மை இருந்துச்சா? நிறைய இருந்துச்சா? ஆ சரி. என்ன சொன்னாங்க ஸ்கூலில்? ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்களா? ஆ ஜாலியாக இருந்தியா? ஆ வா, ட்ரெஸ் மாற்றலாம் வா. ட்ரெஸ் மாற்றிட்டு ஸ்கூலுக்கு போகலாம் வா. கிளம்பலாமா? வா போகலாம் வா, இறங்கு. ஏன்? ஆ ஓகே, கிளம்பலாமா? ஆ ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருக்கா ஸ்கூலுக்கு போக? அப்படியே கொஞ்ச நேரம் அழுத. ஆ, கொஞ்ச நேரம் ஏன் அழுத? ஆ ஏன் அழுத? அம்மா காணோன்னு அழுதியா? ஆ அம்மா அம்மா ஆ அப்பா இல்லையா? அப்புறம் என்ன பண்ண? உனக்கு ஒன்றுமே பேச தெரியாத. ஹேர் கட் காட்ட, ஹேர் கட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரே நிமிஷம், ஹேர் கட் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி ஓகே, பாய் சொல்லிடு. பாய் மட்டும் சொல்லு. பா டாட்டா இல்லை, பாய் சொல்லு.